ஃப்ரெண்ட்ஸ், தமிழ்நாடு அரசுலேருந்து பாருங்கள், இந்து சமய அறநிலைத்துறையில் தான் வந்து இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து உங்களுக்கு கல்வி தகுதினா நீங்கள் குறைந்தபட்சம் எயித்து பாஸ் பண்ணதுலேருந்து நீங்கள் டிகிரி வரைக்குமே இதுக்கு எலிஜிபிள் தான். பர்மனன்ட் government job தான். இதுக்கு எக்ஸாம் இல்லாமல் உங்களுக்கு நேர்முக தேர்வு மட்டும்தான் வந்து இருக்க போகுது. சேலரின்னு பொறுத்த வரைக்கும் நாற்பத்தோராயிரத்தி எட்நூறு வரைக்கும் உங்களுக்கான சேலரி வந்து வரும். லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், நைன்த்து டிசம்பருக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான Notification, அப்ளிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் அப்ளிகேஷன் ஃபார்ம்ஸ். உங்களுக்கு இந்து சமய அறநிலைத்துறையில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலைவாய்ப்பு கொடுத்துருக்காங்க. இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து நீங்கள் கரெக்டாக பிரிண்ட் எடுத்துக்கோங்க. இதில் கொடுத்துருக்கிற மாதிரி ஃபோட்டோ வந்து பேஸ்ட் பண்ணிவிட்டு, ஸோ எந்த பதவிக்கு விண்ணப்பிக்க போகிறீங்களோ அந்த பதவியோட பேர்லேருந்து உங்களோட பெயர், தந்தை பெயர், நிரந்தர முகவரி, உங்களோட ஃபோன் நம்பர், ஸோ மதம், ஸோ அதுக்கப்புறம் பிறந்த தேதி, வயது, கல்வி தகுதி, இந்த மாதிரி எல்லாத்தையும் கரெக்டாக ஃபில் பண்ணிக்கோங்க. ஃபில் பண்ணிட்டு உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் வந்து பாருங்கள் என்னென்ன இணைக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இந்த சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் வந்து ஜெராக்ஸ் வந்து இணைக்க போகிறீங்க. அது வந்து அட்டஸ்டட் வாங்கி தான் இணைக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது எல்லாமே வந்து பார்த்தோன்னா இந்த அப்ளிகேஷனோட பேக் சைடு இணைச்சிக்கோங்க. முக்கியமாக வந்து பாருங்கள், ஸோ ஒரு இருபத்தஞ்சு ரூபாய்க்கான ஸ்டாம்ப் வாங்கிக்கோங்க. அது இல்லாமல் ஒரு போஸ்டல் கவர் ஒன்று, எம்டி கவர் வாங்கி அந்த போஸ்டல் கவரில் வந்து உங்களோட இருபத்தஞ்சு ரூபாய்க்கான ஸ்டாம்ப் போட்டி உங்களோட அட்ரஸையும் வந்து அந்த கவரில் வந்து எழுதி அதையும் வந்து இதில் இணைக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அந்த கவர் மூலியமாக தான் ரிட்டன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கால் லெட்டர் வந்து வரும். ஸோ இதில் நிபந்தனைகள் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதுலேயே வந்து உங்களுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது உங்களுக்கு வந்து இதில் எழுத்து தேர்வு அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. ஷார்ட் லிஸ்ட் பண்ணி உங்களுக்கு டேரெக்டாக வந்து நேர்முக தேர்வு மட்டும் தான் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நேர்முக தேர்வு மட்டும் தான் உங்களுக்கு இருக்க போகுது. ஸோ இந்த இடத்துலேயே வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதாவது அந்த அப்ளிகேஷனோட நீங்கள் வந்து அட்டஸ்டட் வாங்கணும், அதாவது ஜெராக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அட்டஸ்டட் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி இதில் கொடுத்துருக்காங்க. நிபந்தனைகளை வந்து நீங்கள் ரீட் பண்ணி பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். ஸோ அதனால் அட்டஸ்டட் வாங்கி தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷனோட நீங்கள் இணைச்சு வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இணைச்சு நீங்கள் வந்து எந்த அட்ரஸ்க்கு வந்து சென்ட் பண்ணணும் அப்படிங்கிற அட்ரஸ் வந்து பாருங்கள், எயித்து சீரியல் நம்பரில் கொடுத்துருக்காங்க. ஸோ சென்னை அட்ரஸுக்கு தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா போஸ்டரில் வந்து சென்ட் பண்ண போகிறீங்க. அப்ளிகேஷனோட உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் இணைச்சி ஸோ இந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் வந்து போஸ்டரில் வந்து நைன்த்து டிசம்பருக்குள்ளார நீங்கள் வந்து விண்ணப்பிக்கணும். ஸோ வயது வரம்புனா குறைந்தபட்சம் பதினெட்டு, அதிகபட்சம் நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் இந்த வேலைக்கு வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ போஸ்டிங்ஸை பொறுத்த வரைக்கும் மொத்தமாக ஒரு நாலு டைப்பில் வந்து போஸ்டிங் வந்திருக்கு. அதாவது சுயம்பாகி கேட்டகரி, மின் பணியாளர், பகல் காவலர், திருவழகுங்கிற கேட்டகரிக்கு வந்து கொடுத்துருக்காங்க. சுயம்பாகிக்கு வந்து சேலரி வந்து பதிமூணாயிரத்தி இரநூறுலேருந்து நாற்பத்தோராயிரத்தி எட்நூறு வரைக்கும் சேலரி வந்து வரும். ஸோ இதுக்கு கல்வி தகுதினா தமிழ் வந்து எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாலே போதும். அது மட்டும் இல்லாமல் திருக்கோயிலோட பழக்க வழக்கம் படி ஸோ நைவேத்தியம், ஸோ பிரசாதம் தயாரிக்க இந்த மாதிரி தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து மின் பணியாளர் கேட்டகரிக்கு பன்னெண்டாயிரத்தி அறநூறுலேருந்து முப்பத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரம் வரைக்கும் சேலரி வந்து வரும். இதுக்கு வந்து அரசு இல்லைனா அரசால் அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனத்திடம் மின்வாரிய தொழில்துறை பயிற்சி ஐடிஐக்கான சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் வச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பி சான்றிதழுமே நீங்கள் வச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. பகல் காவலர், திருவழகுக்கெலாம் வந்து பாருங்கள் தமிழ் வந்து எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாலே போதும். ஸோ இதுக்கு சேலரியுமே இங்கே பதினோராயிரத்தி அறநூறு, அதுக்கப்புறம் ஸோ முப்பத்தாறாயிரத்தி எட்நூறு வரைக்கும் இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ வயது வரம்புனா நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ பர்மனன்ட் government job தான். இந்து மதத்தை சார்ந்தவங்க எல்லாருமே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த Notification, அப்ளிகேஷன் லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். Thank you friends.